வளர்ச்சியின் பாதையில தேவன் நம்மோடு இருக்கிறாருங்கிறத அறிந்து, நம்முடைய பலவீனத்தை புரிந்து நம்ம வளர ஆரம்பிக்கும் போது முதலாவது நடக்கிற ஒரு நடக்க வேண்டிய முக்கியமான காரியம் என்னன்னு பார்த்தா, கிறிஸ்துவோடு இருக்கிற ஒரு உறவு. கிறிஸ்துவுக்கு இன்னொரு பேர் இருக்கு, இம்மானுவேல், தேவன் நம்மோடு இருக்கிறார். கிறிஸ்து மூலமாக தேவன் நம்மோடு இருக்கிறார். கிறிஸ்துவானவர் ஏசப்பா நம்ம கூட இருக்கும்போது நிறைய நன்மைகள் நமக்கு கொண்டு வருகிறார். பழைய நாட்கள்ல, பழைய ஏற்பாட்டு காலங்கள்ல தேவன் ஆலயத்துல வந்து வாசம் பண்ணும்படியாக எனக்கு ஒரு வாசஸ்தலத்தை உண்டாக்குங்கன்னு இஸ்ரேல் மக்களோட வாழ்ந்தாங்க. அவங்க நடுவுல வாசம் பண்ணாங்க. இன்னைக்கு நீங்களே அந்த ஆலயம் அப்படின்னு பைபிள் சொல்லுது. நமக்குள்ள வந்து வாசம் செய்யணும்னு அவர் ஆசைப்படுறாரு. ஏதோ ஒரு விதத்துல நமக்கு புரியாத விதத்துல இயேசு கிறிஸ்துவும் ஆவியானவரும் நம்முடைய இருதயத்துல வந்து வாசம் பண்ண தங்களை ஒப்பு கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து நமக்குள்ள டர்ட்டியான நம்மளுடைய ஹார்ட்டுக்குள்ள வந்து வாழ்ந்து நம்மளை சுத்தப்படுத்துறதுக்கு அவங்க ஆயத்தமா இருக்கிறாங்க. இது ஒரு பெரிய ஆச்சரியமான காரியம். அவங்களுக்கு நம்ம இடம் கொடுக்கும்போது நமக்கு ஜீவன் கொடுக்குறாங்க, நம்முடைய வாழ்க்கையில நற்கனிகளை கொடுக்குறாங்க, நம்மளுடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுக்குறாங்க, நம்மளை ஒரு ஜெயிக்கிற ஒரு மனிதனாக வாழ்வதற்கான எல்லா வல்லமையையும் கொடுக்குறாங்க, சமாதானம் கொடுக்குறாங்க. இதுக்கு எல்லா வசனங்கள் இருக்கு. கிறிஸ்து நம்மோடு இருக்க ரொம்ப ரொம்ப விருப்பப்படுறாரு. இந்த உறவு நம்மோடு இருக்கிறது அப்படின்னா நம்ம கூடயே இருக்கிறவங்களோட பேசிக்கிட்டே தானே இருப்போம், எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அந்த ஒரு உறவு ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கு. வளர்ச்சிக்கு தேவனோடு இருக்கிற உறவும் முக்கியம், சக மனிதர்களோடு இருக்கிற உறவும் முக்கியம். ஸோ முதல்ல அந்த வெர்டிக்கல் கனெக்ஷன், தேவனோடு இருக்கிற உறவை சரி பார்த்துட்டு தான் இந்த வண்டி ஓட முடியும். காரை கிளப்புறதுக்கு முன்னாடி அங்கே அதில் எவ்வளோ ஃபியூவல் இருக்குது அப்படின்னு நம்ம செக் பண்ணுற மாதிரி இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளோட எல்லா பிரச்சனைகள் நடுவில் ஏசப்பா இங்கே எங்கே இருக்காங்க அப்படின்னு நம்ம தேடி பார்க்கணும். அவர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காருன்றதை நம்ம கவனித்து பழகணும். அவர் எல்லாவற்றிற்கும் ஒரு ஒரு கருத்தும் ஒரு சொல்யூஷனும் ஒரு அதை ஜெயிக்கிறதற்கான வழியும் அவர்கிட்ட இருக்குன்றதை நம்ம புரிந்து கொண்டு தான் நம்ம வாழ்க்கையில முன்னோக்கி செல்ல முடியும். ஸோ கிறிஸ்து நம்ம புரிந்து கொள்ளும் விதத்துல ஒரு மனிதனாக வாழ்ந்து பரலோகத்தின் உண்மைகளை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அவரை எப்பொழுதும் நம்ம கூட நம்ம வைக்கிறதுக்கு ஆயத்தமா இருக்கணும். அவர்ல வேரூன்றி வளர்கிறவர்களாக அப்படின்னு சொல்லி பைபிள் நம்மளுக்கு அழைப்பு கொடுக்குது. ஸோ கிறிஸ்துவானவரோட சேர்ந்து அவருடைய வாழ்க்கையின் ஒரு முன்மாதிரியை வைத்து எப்படிலாம் நம்ம வாழணும் அப்படின்ற சில காரியங்களை நம்ம அடுத்து பார்ப்போம். ஆனா அது எல்லாத்துக்கும் முன்னாடி அடிப்படையா கிறிஸ்து எனக்குள் வாழணும் அப்படிங்கிற அந்த பெரிய விருப்பம் நமக்கு எப்பவுமே இருக்கணும். நிறைய நேரங்கள் பாவங்கள் செய்யும்போது அவர்கிட்ட இருந்து ஒளிஞ்சிக்கணும்னு தான் பார்ப்போம். ஐயோ அவர்கிட்ட நம்ம போயிட வேண்டாம், அவர் வந்தா நம்ம பாவம்லாம் இன்னும் பெருசா தெரியும்னு. ஆனா அவர் வந்து நமக்குள்ள வாசம் செய்யணுங்கிற அந்த ஒரு மனதின் ஆழத்துல இருக்கிற அந்த விருப்பம் ரொம்ப ரொம்ப அவசியம். அவர் இருக்கும்போது தான் எல்லாமே நன்மையாக மாறும். வனாந்தரமா இருக்கிற இடம் செழிப்பா மாறும். கடுவெளியா இருக்கிற இடத்துலையும் மிருகங்கள் எல்லாம் சந்தோஷமா கழித்து இருக்கிற செழிப்பான இடத்த உண்டாக்க தேவனால முடியும். அழுகையும் கண்ணீரும் இருக்கிற பள்ளத்தாக்க நீரூற்றுள்ளதாக, ஆனந்த களிப்புள்ளதாக மாத்த அவரால் மட்டும்தான் முடியும். தேவன் நம்மோடு இருக்கிறார் அப்படிங்கிற இம்மானுவேலாகிய கிறிஸ்துவை நம்ம இருதயத்துல பெற்றுக்கொண்டோமா? அவரோட எப்பயுமே வாழுகிற ஒரு அனுபவம் வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கும் போதே எந்த நிமிஷமும் இப்ப என்ன இயேசுவா அப்படின்னு உடனே கேட்கிற அளவுக்கு அவர் நமக்கு பரிச்சயமான நபராக, இருதயத்தில் வாழும் நபராக இருக்கிறாரா? இந்த காரியத்திற்காக வாஞ்சியோட கேளுங்க. அதுக்காக தான் அவர் இந்த உலகத்துக்கு வந்தாரு. இங்கிருந்து போகும்போது சொன்னாரு, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சதா நாட்களில் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவரா இருக்கிறார். அவர் நம்மளை விட்டுட்டு போகணும்னு விரும்பவே இல்லை. நம்ம அவரை நம்ம இருதயத்துக்குள்ள விடுறதுக்கு ஆயத்தமா இருக்கிறோமா அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி. ஒன்னு கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல சொன்ன மாதிரி, நீங்களே அந்த ஆலயம், கிறிஸ்து வாசம் பண்ணும் ஆலயமாக உங்க இருதயத்தை திறந்து கொடுத்துட்டீங்க கொடுத்துட்டீங்களா? எபேசியர் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலையும் பவுல் இதற்காக தான் ஜெபம் பண்ணார். எவ்வளவு அழகா அவரு சொல்றாரு பாருங்களேன், விசுவாசத்தினாலே கிறிஸ்து ஆஹ் உங்கள் இருதயங்களில் வாசமா இருக்க நான் ஜெபம் பண்ணேன்னு சொல்றாரு. ஸோ உங்களுக்காகவும் இந்த ஜெபத்தை பண்ணுங்க, உங்க பிள்ளைகளுக்காகவும், நீங்க யார் யாருக்கெல்லாம் விரும்புறீங்களோ, வளர்ச்சி தேவைப்படுகிற எல்லாருக்காகவும் நம்ம இந்த பிரேயரை பண்ணலாம். விசுவாசத்தினாலே கிறிஸ்து இந்த நபருடைய இருதயத்துல வந்து வாசம் பண்ணுங்கப்பா, அந்த விசுவாசத்தை நீங்களே துவக்குங்க, வந்து வாசம் பண்ணுங்கன்னு கேட்கும்போது நம்மளுடைய வளர்ச்சியின் பாதையில் நிஜமாவே நம்ம ஆரம்பித்து பிரயாணிக்க துவங்கினவர்களாக காணப்படுவோம்.